ஒரு நாட்டினுடைய அரசர் தன்னோட அமைச்சரை அழைத்து, அமைச்சரே, நான் என்னதான் இந்த நாட்டை சிறந்த முறையிலும் புத்திசாலித்தனத்தோடும் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாலும் இந்த நாட்டிலையும் முட்டாள்கள் இருப்பாங்க தானே அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு அமைச்சர், ஆமா மன்னா அப்படின்னு பதில் சொல்றாரு. அப்படின்னா நீ என்ன செய்யற, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய முதல் 4 முட்டாள்களை என்னிடம் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே அமைச்சருக்கு மனதுக்குள்ள ஒரு குழப்பம். புத்திசாலிகளை அழைச்சிட்டு வர சொன்னா ஏதாவது போட்டி ஒண்ணு வச்சு கண்டுபிடிச்சிட்டு வரலாம், ஆனா இந்த முட்டாள்களை நான் எப்படி தேடி கண்டுபிடிச்சு வர்றது, இருந்தாலும் அரசருடைய ஆணையாச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க மன்னா அப்படின்னு அந்த அரசவையிலிருந்து விடைபெறுறாரு. அடுத்த நாள் அரசவைக்கு 2 பேர்த்த அழைச்சிட்டு வர்றாரு. அதுக்கு மன்னர் கேக்குறாரு, நான் உங்ககிட்ட 4 முட்டாள்களை தானே அழைச்சிட்டு வர சொன்னேன், நீ என்ன 2 முட்டாள்களை அழைச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு அமைச்சர், முதல்ல நான் இவங்களுக்கு விளக்கம் கொடுக்கிற மன்னா அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. அதுக்கு அரசர் சரி சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அமைச்சர் சொல்றாரு, மன்னா, இவரு மாட்டு வண்டியில போயிட்டு இருக்காரு, ஆனா அவர்கிட்ட இருக்கக்கூடிய மூட்டைகள் எல்லாத்தையும் தன்னோட தலை மேல வச்சிருந்தாரு. ஏன்னு கேட்டதுக்கு, மாடு அதிகமா சுமையேத்துனா வலி தாங்காது, அதனால இந்த மூட்டைகளை என் தலைமையில வச்சுக்கிட்டேன்னு சொல்லி சொன்னாரு, அதனால இவர் தான் முன்னா 4வது முட்டாள் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அரசர் சிரிச்சுக்கிட்டே, சரி அடுத்து யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அமைச்சர் சொல்றாரு, மன்னா, இவர் தன்னோட வீட்டு கூரை மேல வளர்ந்து இருக்கக்கூடிய புட்களை எருமைய அந்த கூரை மேல ஏறி நின்னு மேய விட்டுருந்தாரு, இவர் தான் மன்னா 3வது முட்டாள் அப்படின்னு அந்த அமைச்சர் சொல்றாரு. அரசர் சிரிச்சுக்கிட்டே, சரி அதெல்லாம் இருக்கட்டும், மீதி 2 முட்டாள்கள் எங்க அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு அமைச்சர் சொல்றாரு, அரசவையில எத்தனையோ அலுவலக பணிகள் எனக்கு நான் இருக்கும்போது முட்டாள்களை தேடி நான் அலைஞ்சிட்டு இருந்தேன் பாத்தீங்களா, நான் தான் மன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 2வது முட்டாள் அப்படின்னு சொல்றாரு. அரசருக்கு சிரிப்பு தாங்கவே முடியல. சரி அப்படின்னா முதல் முட்டாள் யாரு அப்படின்னு கேக்குறாரு. இந்த நாட்டுல எத்தனையோ தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும்போது முட்டாள்களை தேடி கண்டுபிடிக்க சொன்னீங்க பாத்தீங்களா, நீங்க தான் மன்னா முதல் முட்டாள் அப்படின்னு விளக்கம் கொடுக்கிறாரு. அரசருக்கு கேட்டது கொஞ்சம் கோபம் வந்தாலும் அவர் சொன்ன விதம் அவருக்கு சிரிப்பை தான் உண்டாக்குச்சு. வாழ்க்கையில எப்பவுமே சோகமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்ந்தோம்னா இந்த வாழ்க்கை இருண்டு போயிரும். அப்பப்ப கொஞ்சம் நகைச்சுவை நம்ம வாழ்க்கைக்கு தேவைதானே. நன்றி.